Bakthi Vazhipadu YouTube channel உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பட்டினப்பாக்கம் பீச்சுக்கு தான் வந்திருக்கிறோம். இன்னைக்கு வந்து சென்னையில் இருக்கிற எல்லா விநாயகரும் வந்து ஐந்தாம் நாள் வந்து கரைக்கிறாங்க. கிட்டத்தட்ட வந்து ஒரு பட்டினப்பாக்கம் பீச்சு, அதுக்கப்புறம் பாலவாக்கம் பீச்சில் வந்து கரைக்கிறாங்க. அதுவும் இல்லாமல் இந்த வீடியோ பார்க்குறவங்க கண்டிப்பாக வந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் கொடுங்க. வாங்க, நம்ம டிஜிட்டலா விநாயகரை கரைக்கிறது பட்டினப்பாக்கம் பீச்ல இருந்து நம்ம பார்க்கலாம். வாங்க. எல்லா விநாயகரும் வந்து வண்டியில வந்து கொண்டு வந்துட்டாங்க. கொண்டு வந்துட்டு என்ன பண்றாங்க அப்படின்னா, ஃபர்ஸ்ட் வந்து இந்த விநாயகர் மேல இருக்கிற மாலை எல்லாமே இங்கே வந்து ரிமூவ் பண்ணி தான் வந்து, ஏன்னா மாலையோட அனுப்பினா கடலுக்கு வந்து அதாவது தண்ணிக்கு வந்து தீங்கு விளைவிக்குன்னு சொல்லிட்டு இங்கே எல்லா மாலையும் ரிமூவ் பண்ணி தான் கடல் உள்ளே வந்து அனுப்புறாங்க. எந்த ஏரியா விநாயகர் இது? பட்டாபிராம். இது பணமா? மெயின் பணமா இல்லை பேப்பர் தான்? சரி. எத்தனை வருஷம் அது? 6. இங்க பாருங்க, சவுகார்பேட்டில இருந்து கொண்டு வராங்க அந்த விநாயகரை. 7th year இது. அவங்க வந்து செலிப்ரேட் பண்றாங்க. செம்மையா இருக்குங்க அந்த விநாயகர். சவுகார்பேட்டில இருந்து கொண்டு வராங்க. அயனாவரம் பகுதியில இருந்து வராங்க அந்த விநாயகர். 17 வருஷமா வந்து விநாயகர் சதுர்த்தி வந்து செலிப்ரேட் பண்றாங்க. இந்த விநாயகர் பேர் வந்து வெற்றி விநாயகர். சவுகார்பேட்டில இருந்து ஆதிப்பன் ஸ்ட்ரீட்ல இருந்து வருது விநாயகர். முருகர் விநாயகர் கையில வேலோட இருக்காரு பாருங்க. இப்ப அப்படியே கிரெயின்ல வந்து அப்படியே தூக்குறாங்க. அப்படியே இந்த ஒர்க்கர்ஸ் இருக்காங்க. அவங்க ஒர்க்கர்ஸ் வந்து இந்த கிரைன் கொக்கியை வந்து பிடிச்சி பெரிய இது இருக்கு பாத்தீங்களா, பட்டையா கயிறு, அதில் கட்டி அப்படியே தூக்குவாங்க. ஓரியா ஓரியா ஓ.
கட்டி கொண்டு வந்து இங்கே கடற்கரை ஓரமாக வச்சு அந்த கயிறை ரிமூவ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் அப்படியே உள்ள அதை கரைச்சிடுவாங்க. இதான் ப்ராசஸ்ஸு. ஏய், அவ்வளோதாங்க. அப்படியே அப்படியே கரைக்க வேண்டியதான். ஜேசிபியில் பாருங்க, தள்ளி விடுறாங்க அப்படியே ஃபுல்லாக. அப்படியே வந்துட்டு இங்கே கரையில் இருக்கிறத அப்படியே உள்ள தள்ளி விட வேண்டியதான். விநாயகரை மட்டும் தள்ளிட்டு கம்பி அந்த பேஸ் இருக்கு பார்த்தியா, அதை எடுத்துருவாங்க அப்படியே. பார்த்தீங்கன்னா துப்புரவு பணியாளர் வந்து இருக்கிறாங்க இங்க. கூடுமான வரைக்கும் பூவு இந்த பிளாஸ்டிக் ஐட்டெலாம் வந்து அந்த இடத்துல ரிமூவ் பண்ணிட்டு வந்துருவாங்க. அதை மீறி வந்தீங்க அப்படின்னா இவங்க வந்து கடற்கரை ஓரமாக நிற்கிறாங்க. ஸோ அவங்க வந்து இது அந்த பூவு அந்த பிளாஸ்டிக் ஐட்டெலாம் வந்து ரிமூவ் பண்ணுறது தான் வந்து துப்புரவு பணியாளர் வந்து நின்றுருக்காங்க. ரொம்ப ரொம்ப நன்றிக்கா. இது வந்து ஏபிஜே அப்துல் கலாம் இளைஞர் நற்பணி மன்றத்திலேருந்து திருநின்றவூர்லேருந்து வந்திருக்காங்க. கிட்டத்தட்ட வந்து 17வது வருஷம் வந்து இந்த விநாயகர் சதுர்த்தி வந்து செலிப்ரேட் பண்றாங்க. நகர் விநாயகர் கிட்டத்தட்ட வந்து 36வது வருஷம் வந்து செலிப்ரேட் பண்றாங்க. மும்மூர்த்தி விநாயகருங்க. மின்ட்டில இருந்து வந்திருக்குங்க. 3வது வருஷம் செலிப்ரேஷனு. குதிரை படை வீரர் இவங்க. ஆன விநாயகர் அதை கரையிற பொருளை மட்டும்தான் கடல்ல வர்றாங்க. மற்ற எல்லா ஐட்டமும் வந்து ரிமூவ் பண்ணிடுறாங்க. இந்த இது ஒன்று இருக்கு, அதுக்கப்புறம் இது ஒன்று இருக்கு, மொத்தம் 3 வச்சிருக்காங்க. அப்படியே எடுத்துன்னு வந்து கரைக்கிறாங்க.
முகப்பேர் கிழக்கு ஏரியால இருந்து வந்திருக்குது சமத்துவ விநாயகர். 13வது வருஷம் செலிப்ரேட் பண்றாங்க. அயனாவரம் ஏரியா விநாயகருங்க அது. சும்மா குதிரையோட ஜம்முன்னு நிற்கிறாரு. ஈக்காட்டாந்தாங்கல் ஏரியால இருந்து வந்திருக்குது. 9வது வருஷம் வந்து விநாயகர் சதுர்த்தி வந்து செலிப்ரேட் பண்றாங்க. பிள்ளையார் கோயில் தெரு, ஈக்காட்டாந்தாங்கல் பிள்ளையார் கோயில் தெரு. மதுரை வாயில் ஆலப்பாக்கம் ஏரியால இருந்து இந்த விநாயகர் வந்திருக்குது. விநாயகர் நேம் வந்து மத்தன விநாயகர். 5வது வருஷம் செலிப்ரேட் பண்றாங்க. அப்படியே ஃபுல்லா உங்களுக்கு நான் கூட்டத்தை காமிக்கிறேன். அப்படியே பாருங்க, எவ்வளவு கூட்டம் பாருங்க. இங்க பட்டினப்பாக்கம் பீச்சில் தான் இருக்கிறோம் இப்போ நம்ம. அப்படியே ஜேசிபில தள்ள போறாங்க. ஓ ஓ இரும்பு பேஸ் இந்த வுட்டு எல்லாமே எடுத்துடுறாங்க.
மரம் வந்து விட எடுத்துடுறாங்க எல்லாமே.
ஆமா, அதான் மரம் எல்லாமே எடுத்துடுறாங்க. ஆமா, அதாவது தண்ணி பொல்யூஷன் ஆகக்கூடாதுன்னு சொல்லிட்டு இரும்பு ஐட்டம், ஃபுட் ஐட்டம் எல்லாத்தையும் தூக்கின்னு போயிடுறாங்க.
கோட்டூர்புரம் விநாயகருங்க அது. 27வது வருஷம் செலிப்ரேஷன் பண்றாங்க. KK நகர் விநாயகர் 10வது வருஷம் செலிப்ரேட் பண்றாங்க விநாயகர் சதுர்த்தி. பத், பத், பத். ஃபுல்லாக பயங்கர க்ரௌடுங்க, கூட்டம், பயங்கர கூட்டம். பாருங்க, ஃபுல்லாக கரையில் இருக்கிற எல்லா விநாயகரும் உள்ளே கொண்டு போயிட்டு தள்ளி கரைக்கிறாங்க இந்த ஜேசிபி மூலியமா. பச்சை கலர் டிஷர்ட் போடுறவங்க எல்லாமே வந்து வாலண்டியர்ஸு. ஒவ்வொரு விநாயகர் வர வர எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணி கடலில் கரைக்கிறது தான் எங்களுடைய வேலையே. அமைந்தகரை விநாயகர் யானை ரூபத்தில் அப்படியே செஞ்சிருக்காங்க.
அப்புறம் வச்சுக்கோங்க, அப்புறம் போலாம்.
ஸோ யானை விநாயகருங்க.